எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எங்களுக்கு இப்போ மணி வந்து ஒம்பது நாற்பது ஆகுது. கீரையோட மருத்துவ குணங்கள் தினமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கீரை சாப்பிட்றதுன்றது அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது. இப்போ இதில் வந்து புதினா நம்ம வந்து நினச்சிக்கிறோம், அகத்திக்கீரை, தண்டங்கீரை, முருங்கைக்கீரை இது மட்டும்தான் கீரை வகைகள்னு நினச்சிக்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதினாவை எடுத்துக்கிட்டாலும் புதினாவும் கீரை வகையை சேர்ந்தது தான். கொத்தமல்லி எடுத்துக்கிட்டால் கொத்தமல்லியும் நம்மளுக்கு வந்து கீரை வகையை சேர்ந்தது தான். அடுத்து வந்து இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வந்து எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து புதினாவும் கொத்தமல்லியும் பார்த்திங்கன்னா வாய் துர்நாற்றத்துக்கு, அதே போல் வந்து நம்மளுக்கு வந்து உடம்புக்கு வந்து பல நன்மைகளை வந்து இந்த கொத்தமல்லி வந்து தருது. எப்படி இருக்கீங்க எல்லாரும் சொல்லுங்க. இன்னைக்கு வந்து டிசம்பர் பத்து. அதுக்குள்ளே இப்போ தான் டிசம்பர் பிறந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் வந்து ஓடிடுச்சு. எப்படி வந்து போச்சுன்னே எனக்கு தெரியலங்க, அந்த அளவுக்கு ஓடி போச்சு. உங்களுக்குலாம் எப்படி போச்சு? மெசேஜ் பண்ணுங்க. பேசுறது வந்து கேட்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த அந்தான்னு பார்த்தீங்கன்னா எனக்குமே வந்து மணி வந்து பதினொன்று ஆக போகுதுங்க. ஸ்பேஸ் ஆமாம் ஆமாம் ம் ஃபுல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொ மொபைலில் வந்து எவ்வளோ அதை வந்து கிளியர் பண்ணாலுமே ஸ்பேஸ் இல்லைன்னு தாங்க ஃபோனில் வந்து எனக்கு காமிக்குது. ஏன்னா not enough space, not enough ஸ்பேஸுன்னு சொல்லிட்டு தாங்க காமிக்குது. சரி, பாத்திரம் கழுவிட்டே அப்படியே உங்ககிட்ட பேசலான்னு. குழாயில் தண்ணி திறக்கிற சவுண்டு வந்து உங்களுக்கு வந்து நான் கேட்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு வரும்னு நினைக்கிறேங்க. நான் இப்போ எனக்கு கூட வந்து காப்பியா சிஸ்டர் கூட வந்து இப்போ வந்து லைவ்ல தான் வந்து நான் இருக்கேன். இது வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் வந்து லைவ் போடுறது. எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி லைவ் போட்டது கிடையாது. எந்த அளவுக்கு இதாகுதுன்றதை பார்க்கலாம். Not enough ஸ்பேஸ்ன்னு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கானா அப்படிதான் தெரியுது. மேபி இதை வந்து கட் பண்ணி இந்த லைவை கட் பண்ணிட்டு வேணா மறுபடியும் நான்.